நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், பைபிள் சமநிலையிலே பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஆமென். கிருபையும் சத்தியமும். எல்லாரும் சொல்லுங்க. ஆமா, ஏதாவது ஒன்னை விட்டுட்டு ஒன்னை பிரீச் பண்ணிட்டு இருக்க கூடாது. நீங்கள் கவனமா இருக்கணும். சத்தியத்தை விட்டுட்டு கிருபையை வேற மாதிரி போதித்தா உங்களுக்கெல்லாம் அட்ராக்டிவா இருக்கும். ஆனால் வசனம் வசனம் தான், சத்தியம் சத்தியம் தான். நம்முடைய கையில் இருக்கிற வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். சொல்லுங்க சத்தமா, என்ன? இருபுறமும். ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி சமநிலையில் வேதத்தை பிரசங்கம் பண்ண வேண்டும். ஆண்டவர் அன்புள்ளவர், அன்புள்ளவர் தான். ஆனால் அவர் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. இன்னைக்கு நியாய தீர்ப்பு குறித்து யாரும் பேசுறது இல்ல. நிறைய பேர் சொல்றாங்க நோ கண்டமனேஷன், நியாய தீர்ப்பே கிடையாதுன்னு பேசுறான். அது பைபிளுக்கு முரணானது. ஆமென், ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுது, நீங்கள் தேடி வாசியுங்கள், ஜோடி ஒன்றும் ஜோடி இல்லாமல் இராது. ஒவ்வொரு வசனத்துக்கும் ஜோடி இருக்கும், பேலன்ஸ்டா இருக்கும் பைபிள். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். சோ அந்த வேதம் பயப்படுங்கள் என்று நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் பார்க்கிறோம். முதலாவது ஒரு சில வசனங்களை நான் வேகமா சொல்லுகிறேன். நாம் யாவரும் அறிந்திருக்கிறபடி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் பழைய ஏற்பாட்டிலும் ஏராளமான முறை சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் அது இருக்கிறது. ஏன்னா புதிய ஏற்பாட்டிலையும் இருக்கிற வசனத்தை சொல்லணும். ஏன்னா நம்பாள் இப்ப சொல்றான், சிலுவைக்கு பின்னால் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்றான். அதையும் தெளிவா சொல்லணும். 2 கொரிந்தியர் 7:1.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
நமக்குண்டாயிருக்கிறபடி பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம்.
பிலிப்பியர்ல வாசித்தோம், உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரயாசப்படுங்கள். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூரணப்படணும். பரிசுத்தம் பூரணப்படணும், ரட்சிப்பு பூரணப்படணும். அதனால தான் வேதத்தை முடிக்கும் போது கர்த்தர் எழுதியிருக்கிறார், பரிசுத்தமாயிருக்கிறவன் பரிசுத்தமாயிட்டியா போதும் போதும் அப்படின்னு சொல்லல. இன்னும் இன்னும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நல்ல கவனிங்க, நீங்க வேதத்தை சரியா புரிஞ்சுட்டீங்கன்னா ஒருவனும் உங்களை ஏமாற்ற முடியாது. ஹல்லேலூயா. கவனிங்க, தேவ பயம் என்பது ரெண்டு விதத்தில் இருக்கிறது. ஒன்று, அவர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறதுனாலே நான் அவர் என்னை நேசிக்கிறார், நான் அவரை நேசிக்கிறேன். ஆகவே அவர் காயப்படக்கூடாது, அவருக்கு பிடிக்காததை நான் செய்தால் அவருக்கு வலிக்கும் என்கிற அன்பு கலந்த பயம். ஹலோ, மற்றவங்க சொல்ற மாதிரி சாமி கண்ணை குத்திடுவாரு, காலை ஒடிச்சிருவாருன்றதுனால நான் பயப்படலை. அவரை நான் நேசிக்கிறதினாலே, அவரும் ரத்தம் ஜீவனை கொடுத்து என்னை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறதுனாலே நான் அவருக்கு பிரியமாக வாழ வேணும். யோசேப்பு சொன்ன மாதிரி அவருக்கு விரோதமா நான் பாவம் செய்வது எப்படி எப்படா முடியும்? சான்ஸே கிடையாது. இது பயம், இந்த பயம். ஆமென். பூரண அன்பு. அப்ப அன்பு இருக்கும். அப்ப அப்பா அம்மாவுக்கு பயப்படுறது, அப்பா கொன்றுவாருன்னு இல்லை. அதாவது சின்ன வயசுல அடிப்பாருன்னு பயம் இருக்கும். பெரிய வயசுல எங்க அப்பாவுக்கு மரியாதை செலுத்தணும், அவங்க பேர் கெட்டக்கூடாது, நான் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா எங்கள் அப்பா இவ்வளோ என்ன நேசிக்கிறாங்க, நான் இந்த காரியம் மட்டும் தெரிஞ்சதுன்னா அவர் உடஞ்சே போயிடுவார் அப்படின்னு பயந்து செய்யாமல் இருக்கு. இது அன்பினால். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? அன்பின் நிமித்தமாக. ஆமென். உறவின் அடிப்படையில். ஆமென். ஸோ இந்த பயம் இது ஒரு கைண்ட் ஆஃப். ஆனால் இன்னொரு பயம், அவர் நரகத்தில் தள்ளுவார். என்ன ஆமென காணோம்? நியாயம் தீர்ப்பார், அவனவன் செய்யத்தக்கதாக பலன் அளிப்பார், ஒருவனும் எஸ்கேப் ஆக முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. சோ தெளிவாக நீங்க வேதத்தில் இந்த காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? ஆமென். நம்ம பாருங்க, ஆதியாகமம் 22:12 நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். எப்பொழுது? எப்பொழுது? இப்பொழுதா? ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன சொன்னார்? ஏக சுதனும் நேசகுமாரனுமாக ஈசாக்கை நான் காண்பிக்கும் மலைகளிலே போய் என்ன செய்? தகன பலியிடு, தகன பலியிடு.
இது சாதாரண விஷயம் கிடையாது. 99 வயசுல சரீரம் செத்து போன போது, சாராளுடைய கற்பம் செத்து போன போது கர்த்தர் அற்புதம் செய்து ஒரு மிரக்கல் பேபி இது. மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுச்சு குழந்தை பிறக்காதுன்னு. ஆனா கர்த்தர் குழந்தை கொடுத்தார். இனி குழந்தை பிறக்குமான்னு தெரியாது, வாய்ப்பு இல்லை. ஒரே பிள்ளை, நேசகுமாரன், ஏகசுதன், அவனை எனக்கு தாண்டார். ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம அவருக்காக நான் எதையும் இழக்க ஆயத்தம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அப்படின்னா என்ன? எனக்கு அவர் தான் முக்கியம், ரெண்டாவது தான் எல்லாம். இப்படி கர்த்தரை பின்பற்றுகிறவர்களை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். அவருடைய சமூகம் எனக்கு முக்கியம், சபை கூடுதல் முக்கியம். இயேசு தான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. மற்றதெல்லாம் அப்புறம் தான். என்ன 1000 கோடி கொடுத்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் செகண்டரி. முதல்ல இயேசு. இயேசு தான் என்னுடைய வாழ்க்கையின் முதன்மையாக இருக்கிறார் என்று எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும்? எத்தனை நிறைய பேர் தைரியமே வரல. கர்த்தருக்கு பயப்படுற பயம், கர்த்தருக்கு கொடுக்கிற இடம். என்னுடைய அனுதின வாழ்க்கையில முதலாவது தேவராஜ்யம், ஜெபம், வேத வாசிப்பு, தனி ஆராதனை, குடும்ப ஆராதனை, கூட்ட ஆராதனை, சபை கூடுதல். என் லைஃப்ல அதுதான் ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் செகண்ட் தான். சண்டே அது எத்தனை பிசினஸ் வந்தாலும் போக மாட்டேன். கர்த்தருடைய நாள், கர்த்தருக்காக நான் கொடுப்பேன். இப்ப சொல்லுங்க, எது ப்ரியாரிட்டி? நான் சொல்லியிருக்கிறேன், எங்க அப்பா ரோமன் கேத்தலிக் ரட்சிக்கப்பட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்களை வளர்த்தாங்க. சண்டே நாங்கள் புஸ்தகத்தையே தொடக்கூடாது. அடுத்த நாள் எங்களுக்கு மெயின் எக்ஸாம்ஸ் இருக்கும், பெரிய பெரிய எக்ஸாம் இருக்கும். ஆனால் சண்டே என்ன செய்யக்கூடாது? அதுக்கு முன்னாலே படிச்சுக்கோ. சண்டே மண்டே நீ என்ன எக்ஸாம் எழுத போகணும், மண்டே புத்தகத்தை சண்டே என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்கள்லாம் சண்டே தான் ஸ்பெஷல் கிளாஸே போகிறாங்க. இப்போ சொல்லுங்க, எது ப்ரியாரிட்டி? ஹலோ, கர்த்தர் அதெல்லாம் பார்க்கிறாரு. என்னை கனம் பண்ணுகிறவனை நானும் கனம் பண்ணுவேன். சண்டே வந்து காலையில் சாப்பாடு கிடையாது. எங்கள் சர்ச்சுக்கு போனால் அந்த நாட்டிலலாம் எப்போ சபை முடியும்னு யாருக்கும் தெரியாது. பாஸ்டர் பார்க்க முடியாது. டைம் பார்த்தா தொலைஞ்சுது அன்னைக்கு.
அப்புறம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா அப்போ தான் ஸ்டவ்வே பற்ற வைப்பாங்க. சரி சீக்கிரம் சாப்பாடு ஆகணும், சாப்பிடணும், பசி இல்லை, சின்ன பிள்ளைங்கள. எங்கள் அப்பா வருவார், ஒரு அதிகாரம் மனப்பாடம் பண்ணி ஒப்பி, சாப்பாடு ஆகிறதுக்குள்ள ஒரு அதிகாரம் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கலைன்னா சாப்பாடும் கிடையாது. கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. ஆமென். ஆண்டவருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை. சும்மா உலக பிரகாரமாக இருந்துட்டு இப்படியும் இப்படியும் இருக்கக்கூடாது. வாழ்ந்தா இயேசுவுக்காக ஒரே ஒரு வாழ்க்கை, இயேசுவுக்காக வாழணும். காலையில் முழிக்கிறேன்னா எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் தேவ சமூகம். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லு. முதல்ல வேத வாசிப்பு, தியானம், குடும்ப ஜெபம். இந்த வருஷத்துல இந்த ஆரம்பத்திலேயே கர்த்தர் உங்களோட கூட பேசுகிறார். உங்க குடும்பத்துல பிசாசு செய்வன எவன் என்ன மந்திரவாதம் உங்க எல்லைக்குள்ளேயே வராது. உங்க எல்லை, உங்க பிள்ளைகளை தொடாது, தொடவே தொடாது. தேவன் உங்களை சுற்றிலும், உங்களை வீட்டாரை சுற்றிலும், வீட்டை சுற்றிலும் அவங்க ஜெபமே பெரிய வேலியா மாறிடும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, கிறிஸ்தவ ஒழுக்கத்தோடு நம்முடைய பிள்ளைகள் வளரணும். ஆமென். ஹல்லேலூயா.